ஹலோ, வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். +1 அக்கௌண்டன்சியில் 1.5, அதாவது கணக்கியலின் நோக்கங்கள். நோக்கங்கள்னா என்ன அர்த்தம்? அதாவது அக்கௌண்டன்சியோட பர்பஸ் என்ன, கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேயா? இதுக்கு நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க. அதனுடைய உங்களுடைய குறிக்கோள் என்ன? கண்டிப்பாக லாபம் வரணும், வளர்ச்சி அடையணும், கரெக்டாக? ஆனால் லாபம் வந்ததா இல்லைங்கிறது எப்படி தெரியும் உங்களுக்கு? நீங்கள் ஒரு ஸ்கூல் டூர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸ்கர்ஷன் போனீங்கன்னா கூட ஒரு சின்ன கணக்கு வச்சுருப்பீங்க. இப்போ உங்கள் அப்பா 2000 ரூபா கொடுத்துருக்காரு உங்ககிட்ட, இந்த 2000 ரூபாயில் எவ்வளோ செலவு சொல்லி எழுதிப்பீங்க, கரெக்டாக? ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு 2 நாள் வச்சுக்கோங்க, 2 நாள் 3 நாள். அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட்டு இந்த மாதிரி 2 டேஸ் ட்ரிப்புக்கே உங்களுக்கு கணக்கு வச்சுக்கணுன்னா பணத்தை போட்டு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு புக்ஸ் வச்சுருந்தா தான், கணக்கு வச்சுருந்தா தான் லாபமாக நஷ்டமாக எப்படி போயிட்டுருக்குன்னு தெரியும். ஓகேயா? அதனால் முதல் படிக்கிறேன். நிதி நடவடிக்கைகள் மற்றும் நிகழ்வுகள் குறித்து முறையான பதிவேடுகளை வைத்திருத்தல். ஓகேயா? ஸோ அதாவது சின்ன கடையாக இருந்தால் நோட்புக், டைரி, கொஞ்சம் பெருசாக இருந்தால் கம்ப்யூட்டர் சிஸ்டம். ஓகேயா? ஸோ நிதி நடவடிக்கைகள் மற்றும் நிகழ்வுகள் குறித்து, அதாவது எவ்வளோ வந்து கொள்முதல் பர்ச்சேஸ் பண்ணோம், எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறோம், எவ்வளோ கையில் கேஷ் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தினம் நடக்கிறதில்ல, அதுக்கு பேர் நடவடிக்கைகள் பேர், டிரான்சாக்ஷன்ஸ் பேர் இங்கிலீஷில். ஸோ அந்த டிரான்சாக்ஷன்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணுறது தான் முக்கியமான கோல் ஆஃப் this accountancy. ஓகேயா? சரி, இதெல்லாத்தையும் கணக்கு வச்சுட்டீங்க. கணக்கு வச்சுட்டு இப்போ அதே தான் நான் ரெண்டுத்தையுமே வச்சுக்கிறேன். அதாவது ஒரு சைடில் வந்து நீங்கள் இந்த வியாபாரம் பண்ணுறது, இன்னொரு சைடில் வந்து அந்த 2 டேஸ்க்கு ட்ரிப் போகிறீங்க 2000 ரூபா வச்சுட்டு. ஓகே? ஸோ அந்த ட்ரிப் முடிஞ்ச உடனே அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவு பண்ணீங்க. ஓகே, அதாவது செலவு ரெண்டு விதமாக சொல்லலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது நீங்கள் உங்கள் சாப்பாடு, இந்த டிரான்ஸ்போர்ட் செலவு விட்டுருங்க, அது ஒரு செலவு. அப்புறம் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கியிருப்பீங்கள்ல, ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி ஏதாவது டிஷர்ட் வாங்கியிருப்பீங்க. அப்போ திரும்பவும் வரும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவு, அதாவது எவ்வளோ எடுத்துன்னு போனோம், எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ மிச்சம் இருக்குது, கரெக்டாக? அதே மாதிரி அந்த அந்த வியாபாரத்துக்கு அந்த பதிவேடுகளை வைத்ததுக்கப்புறம் அந்த மாதம் முடிஞ்சோடனே என்ன தெரியும் உங்களுக்கு? கரெக்ட், அந்த நிறுவனத்தோட லாபமாக நஷ்டமானு தெரியும், கரெக்டாக? அப்போ அந்த ரெண்டாவது முக்கியமான குறிக்கோள் நோக்கம் வந்து வணிக நிறுவனத்தின் லாபம் அல்லது நஷ்டம் கண்டறிதல். சரி, ஓகே, இப்போ அதை கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க? லாபமாக இருந்தால் ஹாப்பி, பேக்கெட்டில் போட்டுப்பீங்க. ஓகேயா? நஷ்டமாக இருந்தால் என்ன பிரச்சனையாச்சு, எதில் வந்து பிரச்சனை, அதாவது சேல்ஸில் பிரச்சனையா, இல்லாட்டி குட்ஸில் பிரச்சனையா, கஸ்டமர் நம்ம சரியாக வரமாட்டேங்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் வந்து பார்ப்பீங்க, கரெக்டாக? இப்போ மூணாவது வந்து வணிக நிறுவனத்தின் நிதிநிலை மற்றும் நிலையை அறிதல், அதான் மூணாவது பாயிண்ட் இருக்குது. வணிக நிறுவனத்தின் நிதிநிலை மற்றும் நிலை அறிதல், அதாவது financial position of an organisation is ascertained or is found out with the help of the books of records. ஓகேயா? ஸோ உங்கள் வியாபாரத்தோட நிதி நிலைமை. ஓகேயா? சரி, இப்போ கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம் கடையை. ஓகே, அப்போ என்னாகும், உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு சரக்கு கொடுத்தவங்க, நீங்கள் வியாபாரம் செஞ்சுவாங்க, உங்கள் கஸ்டமர்ஸு, அப்புறம் நீங்கள் ஏதாவது பேங்க்கில் லோன் எடுத்தால் பேங்க்கு, அப்புறம் யார் முதலீடு போட்டாங்களோ அவங்க. ஓகேயா? அப்போ இவங்களுக்கும் தகவல் தெரியணும் கரெக்டாக. ஏன்னா இப்போ ஒருத்தர் கடன் கொடுத்தாருன்னா உங்கள்கிட்ட வந்து பார்க்குறாரு, ஒரு டைரி தானே எழுதிருக்குன்னு வச்சுக்கோங்க. சார் இவர் எப்படி நமக்கு திரும்ப தருவார், நம்ம வாங்கினதே கடன் வாங்கினதே எழுதியிருப்பாரா தெரியாது. அதனால் அந்த நம்மளை சுற்றி இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் பேர் வந்து பல்வேறு பயனீட்டார்கள். பயனீட்டார்கள்னால் இங்கிலீஷில் வந்து those who are associated with the business. They can be bankers, suppliers, customers, proprietor, என்ன அதுக்கப்புறம் வந்து வேறு யாராவது ஓனர்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த உங்கள் நிறுவனத்தோட நிதிநிலை தெரியணும். ஓகேயா? ஸோ முதல்து வந்து புக்ஸ் வச்சுருக்கீங்க, அதுதான் முக்கியம். ரெண்டாவது புக்ஸ் வச்சுன்னா லாபமாக நஷ்டமானு தெரியும். மூணாவது உங்களுடைய நிதி நிலைமை ஃபைனான்சியல் பொசிஷன் தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய நிறுவனமாக இருந்தால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தேவை. ஓகேயா? இந்த நாலு தான். அப்புறம் அஞ்சாவது வந்து இப்போ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கடைக்குள்ளே உங்கள் நிறுவனத்துக்குள்ளே எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ பொறுப்பு இருக்குது, எவ்வளோ வந்து சரக்கு இருக்குதுன்னு தெரியணும். அதுக்கு பேர் வந்து நிறுவனத்தின் சொத்துக்களை பாதுகாத்தல். ஓகே, அது முக்கியம். சரி, இப்போ அஞ்சாவது ஆறாவது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் என்ன? சரி, இதுக்கு வந்து ஒரு மார்க் தான் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா 6 பாயிண்ட்டுக்கு 6 மார்க் வச்சுக்குவாங்க சும்மா எக்ஸாம்பிளுக்கு. ஆனால் இது தெரிஞ்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். நிறுவனத்தின் கடன் தீர்க்கும் மற்றும் நீர்த்தன்மையை அறிதல். திரும்ப படிச்சிடுறேன், கொஞ்சம் கஷ்டமான தமிழ். நிறுவனத்தின் கடன் தீர்க்கும் திறன் மற்றும் நீர்மைத்தன்மையை அறிதல். நான் தப்பாக படிச்சிட்டேன் முதல்ல. நீர்மைத்தன்மை. ஓகே, இப்போ அந்த 2000 ரூபா எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ட்ரிப் போகிறீங்க, 2 டேஸ் ட்ரிப் போகிறீங்க. அப்போ உங்கள் அப்பா கேட்குறாரு, டேய் அந்த 2000 ரூபாய் இல்லை ஜிபேயில் வச்சுக்கிட்டுமா, எங்கடா எப்படி வச்சுக்க போகிற அப்படின்னு. அப்படி என்ன பண்ணுவீங்க? 2000 ரூபாய் ஜிபேயில் வச்சுட்டா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, இல்லாட்டி இந்த ஹோட்டலில் சாப்பிட்றீங்கன்னா அப்போ வந்து ஒரு இது ஜிபே பண்ண முடியாது. சில சமயம் வந்து நெட்ஒர்க் ஒர்க் பண்ணல, இல்லாட்டி அந்த கடையில் ஜிபே இருக்காது. கரெக்டாக? அதே சமயத்தில் மொத்தமும் கேஷாக இருந்தாலும் ரிஸ்க்கு. கரெக்டாக? ஒரு 2000 ரூபாய் அப்போ என்ன பண்ணுவீங்க? சரி, ஒரு 1500 ரூபா ஜிபேயில் இருக்கட்டும், ஒரு 500 ரூபா வந்து கேஷாக வச்சுக்கலாம் அப்படிம்பீங்க. அது எதுக்குன்னா அந்த 2 நாளுக்கு 2 டேஸ்க்கு வந்து அது அப்படியே நம்ம பிஸ்னஸ் வச்சுக்கலாம். அதாவது இந்த டே டு டே அஃபேர்ஸ், அதாவது தினசரி நடவடிக்கைக்கு தேவையான பணத்தை கையில் ரொக்கமாக வச்சுக்கிறது, அதுக்கு பேர் தான் லிக்விடிட்டின்னு பேர் இங்கிலீஷில். நீர்மைத்தன்மை. அதாவது இப்போ உங்கள்கிட்ட உங்கள் கடை எவ்வளோ பெருசாக இருக்கலாம், நிறைய சொத்தும் இருக்கலாம், நல்ல வியாபாரமும் நல்ல லாபமும் இருக்கலாம். ஆனால் உங்கள் அந்த கடைக்கு நீங்கள் வாடகை எடுத்தீங்கல்ல, அந்த பில்டிங் ஓனர், அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், அதே மாதிரி ஒரு 4 ஸ்டாஃப்னு வச்சுக்கோங்க, 4 எம்ப்ளாயீஸ், அவங்களுக்கு சம்பளம், இந்த தரத்துக்கு கையில் கேஷ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள நீ எவ்வளோ லாபம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. கரெக்டாக? அப்போ ஒரு நிறுவனத்தோட அந்த ஃபைனான்சியல் பொசிஷன் இருக்குல்ல, அதாவது கிரெடிட் ஒர்த்தினஸ் அப்படிம்பாங்க. கடன் தீர்க்கும்னா கிரெடிட் ஒர்த்தினஸ், கடன்னா அதாவது கிரெடிட் தீர்க்கும்னா எப்படி how fast you can இது ரொட்டேட். ஓகேயா? அப்போ அந்த லிக்விடிட்டி இருக்குல்ல, அது எவ்வளோ இருக்குங்கிறது தான் முக்கியம், தெரியணும். ஏன்னா நம்ம நிறுவனம் நடத்தும் போதில் எல்லா பணமும் கல்லாப்பெட்டியில் இருக்கக்கூடாது. ஓகேயா? அதே மாதிரி எல்லா பணமும் போயிட்டு சரக்குலையும் இல்லாட்டி உங்களுடைய ஏசி ஃபர்னிச்சர்னு இருக்கக்கூடாது. அதாவது இப்போ இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் ஷாப்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே அதில் போட்ட முடியாது. அதே மாதிரி எல்லா பணத்தையுமே பேங்க்லேயோ கையிலையோ வச்சுக்க முடியாது. அப்போ ஒரு தேவையான பணத்தை கையில் வச்சுப்பீங்க, மிச்ச பணத்தை வந்து பேங்க்கில், அதுக்கப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு வச்சுருப்பீங்க. கரெக்டாக? அப்படியே ரேஷியோவில் போப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்பில் சொன்ன மாதிரி தான் 500 ரூபா கையில், ஒரு 1500 ரூபா ஜிபேயில். அப்புறம் எமர்ஜென்சிக்கு வேணும்னா உங்கள் அப்பா வந்து அந்த இது கொடுத்துருப்பாரு, அந்த பேங்க்கோட டெபிட் கார்டு கொடுத்துருப்பாரு, அதை பேக்கெட்டில் வச்சுப்பீங்க. ரொம்ப எமர்ஜென்சி தான், அதுக்கு மேபி பின் நம்பர் வந்து அப்பா தான் வச்சுருப்பார், உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டார். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி அந்த அந்த கடன் தீர்க்கும் திறமையும் அந்த லிக்விடிட்டியும் வந்து கண்டறிதல் தான் முக்கியமான ஒரு நோக்கம் ஆஃப் this கணக்கியல் அக்கௌண்டன்சி. ஓகேயா? ஸோ இதுதான் மொத்தம் 6 பாயிண்ட்ஸ் கணக்கியல் நோக்கங்கள். நான் அடுத்த கிளாஸில் வந்து இன்னொரு சாப்டர், இன்னொரு டாபிக் எடுக்கிறேன். சரியா? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. Okay, thank you.